இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து மிக பெரும் ஒண்ணாக இருக்கும். டென் எக்ஸ் விதி அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா? கிராண்ட் கார்டன் சொல்றோம் இந்த விதி உங்கள் இலக்குகளை வந்து எவ்வாறு பத்து மடங்கு பெரிதாக்கலாம், அவற்றை அடைவதற்கான அணுகுமுறைகள் என்னென்னென்று சொல்லும். இது நம்மை வந்து எவ்வாறு வந்து பெரிய வெற்றிக்காக உழைக்க வைப்பதுன்றது வந்து பார்க்கலாம்.
ஆமாம், டான்டெக்ஸ் விதி நிச்சயமாக ஒரு பெரும் தத்துவம். அதில் முதன்மையான விஷயம் மாஸ் ஆக்ஷன் அல்லது மிகப்பெரிய செயல்பாட்டை மேற்கொள்வதுதான். கிராண்ட் கார்டன் சொல்வது, சாதாரண செயல்களை செய்தால் பெரிய இலக்குகளை அடைய முடியாது, அதற்காக மாறுபட்ட மற்றும் பெரிய செயல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று. இதுதான் பத்து எக்ஸ் விதியின் அடிப்படை கொள்கை.
மிகவும் சுத்தமாக கூறினீர்கள். உங்கள் இலக்குகளை பத்து மடங்கு பெருக்குவது என்பது மிக முக்கியம். அது உங்கள் உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் அதிகரிக்க உதவும். நீங்கள் செய்யும் செயல்கள் அதை அடைவதற்கு தேவையான உயர்விற்கு தள்ளிவிடும். ஆனால் என்னும் சொல்லியிருக்கிறீர்கள், அதிகமான பிரச்சனைகள் மற்றும் சவால்கள் எதிர்க்காமல் அவற்றை எதிர்கொண்டு செயல்பட வேண்டும். சரியா?
சரி, சவால்களை எதிர்கொள்வது முக்கியம். பத்து எக்ஸ் இலக்கு என்று சொன்னால் அதன் மூலம் நீங்கள் பத்து எக்ஸ் சவால்களை எதிர்கொள்வீர்கள். அதையும் மீறி உங்கள் செயல்பாடுகளும் பன் எக்ஸ் ஆக இருக்கும். பிரச்சனைகளை தவிர்க்காமல் அவற்றை விரும்பி அணுக வேண்டும். இதுலதான் உங்கள் வளர்ச்சி இருக்கு. இது நமக்கு பல சிரமங்களை அடைய வழிகாட்டுகிறது. அப்படி இல்லைன்னு?
ஆமாம், பிரச்சனைகளைச் சந்தித்தல் உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால்தான் சில பேர் போட்டியிட வேண்டாம் என்று சொல்வார்கள். அதற்கு பதிலாக நீங்கள் அந்தத் துறையில் ஆதிக்கம் செலுத்த வேண்டும். அதை எவ்வாறு செய்து காட்டுவீர்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம்.
இதற்கு ஒரு உதாரணம் தருகிறேன். நீல பெருங்கடல் உத்தி பற்றி சிந்தியுங்கள். இதில் உங்கள் போட்டியாளர்களுடன் மோதியபோது நீங்கள் புதிய சந்தைகளை உருவாக்கி உங்கள் இடத்தை வலுப்படுத்துவது எப்படி என்று பார்ப்பது மிகவும் வேறுபட்ட அணுகுமுறை.
அதுவும் மிகவும் முக்கியமான அங்கமாக இருக்கின்றது. மற்றவர்கள் எதிர்பார்க்காத வெற்றி, அதாவது நீங்கள் விரும்பும் இடத்தில் தடைகளை அகற்றிய பின் உங்களை வலுவாக்குவது. இது தனின் எக்ஸ் விதியின் வெற்றிகரமான காரணமாக இருக்கும்.
சரியானது. ஆனால் இந்த விதி அதற்கான நடவடிக்கைகள் மற்றும் திட்டங்கள் அனைத்தும் உடனே செயல்பட வேண்டும். மறுபடியும் சொல்லலாமா? முன்னோக்கி போகும் முன் திட்டமிடாமல் நிறுத்திவிடாமல் செயல்பட வேண்டும்.
ஆ ஆம், அதை தொடர்ந்து சரி செய்யும் முயற்சி இல்லாமல் செயல்படுதல் என்பது மிக முக்கியம். அது போன்ற விஷயங்களை செய்யும்போது நீங்கள் ஒரு நேரத்தில் வெற்றி பெறுவீர்கள். ஏனென்றால் சரியான திட்டம் செயல்படுத்தும் போது சரியான வழிகாட்டியும் அழகான முடிவுகளும் வரும்.
வெற்றி என்றால் உங்கள் பொறுப்பே. அது நம் கைகளில் உள்ளது. இந்த டான்டே எக்ஸ் விதி நீங்கள் எதையும் செய்ய வேண்டும் என்பதை மிகப்பெரிய தூண்டுதலாக காட்டுகிறது.
அந்த நினைவிற்கு வர வேண்டும். உங்கள் வெற்றி உங்கள் முழு பொறுப்பாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் செய்யவில்லை என்று நீங்கள் முடிவு செய்தால் அது உங்களுக்கே தோல்வி என்று நினைக்க வேண்டும்.
முற்றிலும் சரி. டென் எக்ஸ் விதி உண்மையில் நம் வெற்றிக்கு உறுதியான ஒரு வழிகாட்டியாக மாறும். அதை நம்பி செயல்படுவது உங்கள் வெற்றிக்கான முதல் கட்டமாக இருக்கும்.
நீங்க சொன்னது உதவுகிறது, அருமையா இருக்கின்றது. டென் எக்ஸ் விதி நமக்கு ஒரே உத்தி அளிக்கிறது. அது உங்களை பெரிய வெற்றிக்கு வழிகாட்டுகிறது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.